Meenu, Meenu. Ready.
சோழப் பேரரசும் சாதனையும். வண்புகழ் மூவர் தண்பொழில் வரைப்பு
எனப்புகழ்.
எனப்புகழ் பெற்ற தமிழகத்தின் வரலாறு மிகப் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. தமிழ்நாட்டின் சரித்திரத்திலும் தொன்று தொட்டு அதனை ஆண்டு வந்த சேர சோழ பாண்டிய வேந்தர்கள் வரலாற்றிலும் சோழ மன்னர்களின் பெருமை அடங்கியுள்ளது. பழமை வாய்ந்த சோழர் தலைநகரமான காவிரிப்பூம்பட்டினத்தைப் பற்றி
இளங்கோவடிகளும்.
இளங்கோவடிகளும் சாத்தனாரும் சிறப்பாகக் கூறுகிறார்கள். சோழ வம்சத்தில் தலை சிறந்தவர் பலர். அவர்களின் பெருமையைக் காண்போம். கரிகால சோழன். கரிகாலன் சிறுவயதிலேயே அரசுப் பொறுப்பை ஏற்று திறம்பட நடத்தினான். தனது நாட்டை வளப்படுத்துவதற்காக வேளாண்மை, வணிகம், கைத்தொழில் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி நாட்டை வளப்படுத்தினான். வேளாண்மை செழிக்க காடு கரம்புகளைத் திருத்தி விளை நிலங்களாக்கி ஆறு, நிலங்களாக்கி ஆறு, குளம், ஏரிகளை அமைத்து வேளாண்மையை வளமுறச் செய்தான்.
நிலங்களாக்கி.
சோழ நாட்டிற்கு வளம் தரக்கூடிய காவிரி ஆறு கடலில் கலப்பதை தடுத்து
வளம், வளம் இல்ல, வளம். ஆற்றின்.
ஆற்றின் குறுக்கே அழியாத கல்லணையை கட்டினான். கல்லணை சிறந்த அறிவியல் முறையை பயன்படுத்தி கட்டப்பட்டது. நாம் கடலில் நின்றால் பாதத்துக்கு அடியில் உள்ள மண் அரிக்கப்பட்டு கால் பதிவது போல் பாறைகள்
போடப்பட்டு.
போடப்பட்டு அதன் மேல் மீண்டும் பாறைகள் போடப்பட்டு கட்டப்பட்டது ஆகும். மேலும் வேளாண்மை செய்து பெறப்பட்ட கற்பூரம், பனிநீர், குங்குமம் போன்றவற்றை ஏற்றுமதி செய்தான். இவ்வாறாக அனைத்து துறைகளிலும் தனது நாட்டை சிறந்து வழக்கினான், விளங்கச் செய்தான்.
விளங்கச் செய்தான்.
இராஜராஜ சோழன். முதலாம் இராஜராஜ சோழன் சோழர்களின்
புகழ்.
புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவராவார். சோழ மன்னர்களின் பொற்காலம் என்று போற்றத்தக்க
வகையில். வகையில்.
வகையில் ஆட்சி செய்தான்.
இ சைலண்ட்.
இராணுவம்
இராணுவம்.
இராணுவம்
இ சைலண்ட்.
இராணுவம், நுண்கலை, கட்டக்கலையில்
கட்டடக்கலை.
கட்டடக்கலையில் சிறந்து விளங்கினான். இராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இராஜராஜேஸ்வரம் என்னும் சிவன் கோயில் கட்டடக்கலைக்குச் சிறந்த
கட்டடக்கலைக்கு
எடுத்துக்காட்டாகும். கோவிலின் விமானம் 81 டன்
81.
எடை கொண்ட ஒரே கல்லால் செய்யப்பட்டது. அவ்விமானத்தின் நிழல் கீழே விழாது.
விழாது.
1000 ஆண்டு பழமையான கோவில். இத்தகு சிறப்பு வாய்ந்த கோவிலை கட்டி கட்டடக்கலை ஒரு மேம்பட்ட நிலைக்கு கொண்டு வந்தான் இராஜேந்திர சோழன். இராஜராஜ சோழனின் மகன் இராஜேந்திர சோழன். அவன் மீண்டும் சோழ எல்லையை விரிவுபடுத்தினான். வங்காளத்தை விரிவுபடுத்தினான்.
வங்காளத்தை வென்று.
வங்காளத்தை வென்று கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் புதிய தலைநகரை அமைத்து கோவிலை கட்டினான். வாயு கடவுளுக்கு கட்டப்பட்ட காளஹஸ்தி கோவில் இராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. சிபி சக்கரவர்த்தி. சிபி சக்கரவர்த்தியை சோதித்தற் பொருட்டு இந்திரன் பருந்தாகவும் அக்னி பகவான் புறாவாகவும் வந்து சிபி
மன்னனை.
மன்னனை சோதித்தனர். பருந்து புறாவை துரத்தி துரத்த புறா சிபியிடம் அடைக்கலம் அடைந்தது. புறாவை காப்பாற்ற நினைத்த மன்னன் புறாவின் தசைக்குப் பதிலாக தன் கை தொடையினின்றும் தசையை அறுத்து வைத்தும்
சமமாகாத.
சமமாகாத காரணத்தால் தன்னையே பருந்துக்கு கொடுத்தான். சிறந்த கருணை மிக்கவர்கள் சோழ மன்னர்கள். மனுநீதி சோழன். மனுநீதி சோழன் திருவாரூரில் ஆட்சி செய்து வந்தவர். இம்மன்னன் வாரிசு இன்றி தவித்த வேளையில் நீண்ட நாள் தவித்தின் பயனாக ஓர் ஆண் பிள்ளை பிறந்தது. அவன் ஒரு நாள் தேரில் சென்று கொண்டிருந்த போது ஓர் ஆண் கன்று தேர்க்காலில் மாட்டி உயிரை இழந்தது. இதை கண்ட அக்கன்றின் தாய் மனுநீதி சோழனின் நீதிமணியை பிடித்து இழுத்தது. மன்னர் அங்கு வந்த பசுவின் துயரத்தைக் கண்டு தனது பிள்ளையை தேர்காலில் இடரும்படி அமைச்சனிடம் கூற அவன் மறுத்தான். அதனால் மன்னவனே மகனை தேர்காலில் இட்டு கொன்றான். அப்போது சிவனும் உமையம்மையும் அங்கு வந்து அவர்கள் அனைவரையும் உயிர் பெறச் செய்தனர்.
இவ்வாறாகச் சோழ மன்னர்கள் அரசு நியதிகளைச் சரியாகப் பின்பற்றினர். மக்களுக்கு வேண்டிய
நலன்களை.
நலன்களை புரிந்தனர். அணைகள் பல கட்டி நீர் வளத்தை பெருக்கி வேளாண்மையை வளரச் செய்து மீதமுள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்தனர்.
இவர்களது
இவர்களது காலத்தில் ஔவையார், காக்கை பாடினியார், வெள்ளி வீதியார் என பெண்பாட்டு புலவர்கள்
பெண்பாற் புலவர்கள்
கல்வியில் சிறந்து விளங்கினர்.
விளங்கினர். விளங்கினர்.
சோழர் காலம் பொற்காலமாக வழங்கியது.
விளங்கியது.
சேரர் தலைநகரம் வஞ்சி. சேரர் துறைமுகம் தொண்டி. சேரர் சின்னம் வேல் வில். சேரர் அடையாளப் பூக்கள் பனம்பூ. சோழர் தலைநகரம் உறையூர். சோழர் துறைமுகம் காவிரி பூம்பட்டினம். சோழர் சின்னம் புலி. சோழன் அடையாள பூ அத்திப்பூ. பாண்டியர் தலைநகரம் மதுரை. துறைமுகம் கொற்கை. பாண்டியர் சின்னம் மீன். பாண்டியர் அடையாள பூ வேப்பப்பூ.
வேப்பம்பூ.
வேப்பம்பூ. சோழர் காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கம்பர், ஜெயங்கொண்டார்,
ஜெயங்கொண்டன கொண்டார்.
ஜெயங்கொண்டார், கோவூர்கிழார், ஒட்டக்கூத்தர், ஔவையார், புகழேந்தி புலவர். Thank you friends. Don't forget to subscribe and like my channel. Tata, bye bye.